தெரணியகல நூரி தோட்ட தமிழ் வித்தியாலயத்தின் ஆரம்ப பிரிவு மாணவர்கள் ஆசிரியர்களின்மையினால் பல மாதங்களாக கல்வியை தொடர முடியாமல் சிரமப்பட்டமை தொடர்பில் Newsfirst கடந்த மாதம் சுட்டிக்காட்டியிருந்தது. அதன் பலனாக ஆரம்ப பிரிவிற்கு இரண்டு ஆசிரியர்கள் தற்போது நியமிக்கப்பட்டுள்ளனர்.
கேகாலை மாவட்டம் தெரணியகல நூரி தோட்ட தமிழ் வித்தியாலயத்தில் தரம் ஒன்று தொடக்கம் தரம் பதினொன்று வரையான வகுப்புகளில் சுமார் நூற்று எழுபத்தேழு மாணவர்கள் கல்வி பயில்கின்றனர். இதில் தரம் ஒன்று தொடக்கம் ஐந்து வரையான ஆரம்ப பிரிவில் எண்பத்தி நான்கு மாணவர்கள் கல்வி பயில்கின்றனர். ஆரம்ப பிரிவுக்கு ஆசிரியர்கள் இன்மையால் மாணவர்களின் கற்றல் செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் கடந்த மாத ஆரம்பத்தில் நாம் சுட்டிக்காட்டியிருந்தோம். இந்நிலையில் நூரித்தோட்ட தமிழ் வித்தியாலயத்தின் ஆரம்ப பிரிவுக்கு இரண்டு ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த ஆசிரியர்கள் கடந்த மாதம் இருபத்தி நான்காம் திகதி முதல் ஆரம்ப பிரிவு மாணவர்களின் கல்வி செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கடந்த ஐந்து வருட காலமாக நூரி பாடசாலைக்கு ஆரம்ப பிரிவுக்கு எந்த ஆசிரியர்களும் காணப்படவில்லை. தற்போது பெற்றோர் மூலமாக எமது ஆசிரியர் பற்றாக்குறையை அறிந்து கொண்ட சக்தி டிவியின் செய்தி பிரிவ பிரிவாளர்கள் இந்த செய்தியினை இரண்டு மூன்று தடவைகள் ஒளிபரப்பாக்கி தற்போது கிடைத்த ஆசிரியர் நியமனத்தின் போது இரண்டு ஆரம்ப பிரிவு ஆசிரியர்களை பெற்றுக் கொடுத்துள்ளார்கள். அதற்காக எமது ஆசிரியர் சார்பாகவும் பெற்றோர் சார்பாகவும் சக்தி டிவி செய்தி பிரிவாளர்களுக்கு எமது நன்றியினை தெரிவித்துக் கொள் கொள்கின்றேன்.
இது நாள் வரைக்கும் எங்கள் ஸ்கூலில் டீச்சர்ஸ் பத்தா பற்றாக்குறையினால பாடங்கள்லாம் ஒழுங்காக நடக்காமல் இருந்துச்சு. சக்தி டிவி எங்கள் ஸ்கூலுக்கு அடிக்கடி வந்து எங்கள் பிரச்சனையெல்லாம் டி தொலைக்காட்சி ஊடாக எல்லாருக்கும் தெரிவித்ததுனால எங்கள் ஸ்கூலுக்கு அரசாங்கத்தில் ரெண்டு டீச்சர் கிடைச்சாங்க.
சக்தி டிவி மூலமாக வந்து எங்களுக்கு ரெண்டு டீச்சர்ஸ் மாருங்க இந்த பிரைமரிக்கு கிடச்சிருக்காங்க.
சரியான கஷ்டத்தில் இருந்தோம். அதுக்கு பிறகு சக்தி டிவியிலேருந்து வந்ததுக்கு வந்துட்டு போனதுக்கு பிறகு எங்களுக்கு ரெண்டு டீச்சர்ஸ் மாதிரி கிடச்சிருக்காங்க.
நூரித்தோட்ட தமிழ் வித்தியாலயத்தின் ஆரம்ப பிரிவு மாணவர்களின் எதிர்காலம் குறித்து சிந்தித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தமை சிறந்த விடயமாகும். இந்த பாடசாலை தொடர்பில் Newsfirst தொடர்ந்தும் அவதானத்துடன்.